அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம அருள்மிகு ஆனந்த விநாயகர் திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது என்ற முகவரியில் அருமையான ஒரு திருக்கோயில். பார்க்கவே அவ்வளோ ஒரு அமைதியாக அழகாக பக்தர்கள் எல்லாருமே வந்து நிம்மதியை தேடி வரும் ஒரு இடமாக இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. கோயிலுடைய கோபுரம், கோயிலுடைய முன் வாசல், இப்படி தான் நம்ம உள்ளே வரணும். இப்படி வரும்போது அழகான ஒரு பலிபீடம், அழகாக அந்த பலிபீடம், அதுக்கு பிறகு மூஷிக வாகனம், பிள்ளையாருடைய மூஷிக வாகனம், சிறப்பான ஒரு தரிசனத்தோட நாம் அதற்கு பிறகு நம்ம கோயில் உள்ளேருந்து நம்ம அப்படியே உள்ளே வந்து கோயிலில் அழகாக விளக்குகள் ஏற்றுறதுக்கெலாம் தனியாக ஒரு இடம் கொடுத்துருந்தாங்க. அந்த விளக்குகள்லாம் நம்ம பார்க்குறோம். அருள்மிகு ஆனந்த விநாயகர் திருக்கோயில் அப்படின்ற அருள்மிகு சந்தோஷங்களை அள்ளித்தரும் விநாயகரை திருக்கோயில் உள்ள நாம் தரிசனம் செய்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தரிசனம் செய்துட்ட பிறகு அப்படியே நம்ம பிள்ளையார்கிட்ட வேண்டுதலம் வைக்கிறோம். அதற்கு பிறகு இங்கே அழகான ஒரு குட்டி பிள்ளையார் இருக்கார். இவர் பேர் நர்த்தன விநாயகர் அப்படின்றது எழுதியிருந்தாங்க. அதற்கு பிறகு குரு பகவானுடைய தரிசனம், அருள்மிகு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியோட தரிசனம், அருள்மிகு ஆனந்த விநாயகர் அப்படின்ற அவருடைய தரிசனத்தை நம்ம தரிசனம் பார்த்தோம். அதற்கு பிறகு இந்த கோயில் வளாகத்தை சுற்றி வரும்பொழுது அருள்மிகு விஷ்ணு பகவானுடைய தரிசனத்தை நாம் இன்னைக்கு தரிசனம் செஞ்சோம். அருள்மிகு விஷ்ணு பகவானுடைய தரிசனம் தரிசனம் செய்தோம். அதற்கு பதிலாக அதுக்கு ப அதற்கு பிறகு நாம் ஸ்ரீ பகவான் கிருஷ்ணரை நாம் தரிசனம் செய்தோம். அதற்கு அப்படியே நம்ம சுற்றி வரும்பொழுது மயில் வாகனம் பலிபீடம் முன்னாடி வச்சு அதற்கு பின்பக்கமாக விளக்குகள் அழகாக விளக்குகள் ஆறுமுகனருக்கு ஏற்றி வைத்து அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் செய்தோம். அதற்கு பிறகு நம்ம தேவி துர்க்கை அம்மனை நாம் தரிசனம் செய்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அழகான ஒரு செவ்வாய்க்கிழமையில இன்றைக்கு அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணியருக்கு செவ்வாய்க்கிழமை அபிஷேகம் அலங்காரம் கூடிய சிறப்பான ஆரத்தி நடைபெற்றது நம்மளுடைய அருள்மிகு ஆனந்த விநாயகர் திருக்கோயிலில். நம்மளுடைய திருக்கோயில் விலாசம் நான் ஏற்கனவே சொன்னேன், ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. திரு கூத்தனையா அவர்களுடைய நம்பர் ஆலய நிர்வாகம் சார்பாக உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். Nine five double six zero double six three six four. அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணியருக்கு அரகரோகரா.
உங்கள் வீட்டு.